இந்த முள் சீத்தாவில் கொழுப்பு, மாவுச்சத்து, புரதம், தாது உப்புக்கள், நார்ச்சத்து, சுண்ணாம்பு, பாஸ்பரஸு, இரும்பு சத்து, இத்தனை சத்துக்களும் இதில் வந்து அடங்கியிருக்கு. அவ்வளோ ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பழம். புற்றுநோயால் உருவாகும் கட்டிகளை வந்து கரைக்கிறதுக்கு இந்த பழம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும், மார்பக புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் போன்ற ராஜ உறுப்புகளை வந்து வலுப்படுத்தும். ஓகேங்களா? புற்றுநோய்களை தடுக்கும் ஆற்றல் இந்த முள் சீத்தாப்பழத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கட்டிகள் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, பிரெஸ்ட் கேன்சர் அந்த மாதிரி பண்ணவங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செல்கள் வந்து அப்படியே அழிஞ்சு செத்துடும், திரும்ப வந்து ரீக்ரோத் ஆகாது. இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், குடல் புண்ணு, ஈரல் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, உடல் நடுக்கம், இருதய கோளாறு, கிட்னி பாதிப்பு, இருமல், இதுக்கு இது மாதிரி எக்கச்சக்கமான நோய்களை எல்லாமே தீர்க்குங்க இந்த பழம். அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க இந்த பழத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
முள் சீத்தா
கிடைச்சா வாங்கி சாப்பிட்ருங்க.
ஒரு அற்புதமான மெடிசன்.
இதை விட இன்னும் நிறைய இருக்குது, வாங்க பார்க்கலாம். இயற்கையின் கொடையாகவும் முள் சீத்தாப்பழம் நமக்கு கிடைச்சது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. முள் சீத்தாவில் அதிகப்படியான பொட்டாசியம் உள்ளது.
பழம் பழுத்துருச்சு.
இது இதய நோய் பிரச்சனைகள் ஏற்படாமல் காக்கும்.
எப்படி நம்ம சாப்பிட்றோம் பார்க்கலாம்.
இந்த ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து சுத்தமாக வந்து குறைச்சிருங்க.
கேன்சரவே குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு
உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தின் செயல்பாட்டை ஆரோக்கியமாக வச்சுக்கும் நம்ம இதயத்தை. தினமும் முள் சீத்தா டீயை பருகி வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும். அதாவது அந்த முள் சீத்தாவோட இலைகளை பறித்து கொதிக்க வச்சு டீ மாதிரி சாப்பிட்டு வந்தாங்கன்னா என்ன ஆகுன்னா இரத்த ஓட்டம் வந்து சீராகும். இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த நலன்களுக்கு அதிக வலுவை தரும். அப்புறம் இந்த நீரிழிவு நோயினால் அவதிப்படுபவர்கள் முள் சீத்தா ஒரு அற்புத தீர்வை கொடுக்கும்.
ஆஸ்துமா
ஓகேங்களா? தொடர்ந்து எடுத்துக்கலாம். சர்க்கரையின் அளவை இது அதிகரிக்காமல் உடலை சீராக வைக்க இந்த பழம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சர்க்கரையினால் பார்த்தீங்கன்னா அதிக
தேவையற்ற உணவுகளை அளவுக்கு மிஞ்சி சாப்பிடுவதால் இன்று பலர் அவதிப்படும் மிக மோசமான நிலைதான் இந்த மலச்சிக்கல் நோய். இதற்கு முள் சீத்தா இலைகள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. முள் சீத்தா பழங்களில் அடங்கியுள்ள புற்றுநோய் எதிர்ப்பு வேதிப்பொருள் மற்றும் நோய் செல்களை மட்டுமே அழிக்கும். இந்த பழத்தை சாப்பிட்றதுனால அந்த புற்றுநோய் செல்களை சுத்தமாக அழிச்சிடுங்க. ஆரோக்கியமான செல்களுக்கு எவ்விதமான ஆபத்தினையும் இப்பழங்கள் ஏற்படுத்துவதில்லை. ஓகேங்களா? முள் சீத்தாப்பழம் இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். உடலினை நாள்பட்ட நோய்கள், தொற்று நோய்கள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கும்.
வயிறு, நுரையீரல், மார்பு, கணையம் போன்ற இந்த ராஜ உறுப்புகளில் வந்து புற்றுநோய்களை இந்த முள் சீத்தாப்பழம் சுத்தமாக குணப்படுத்தும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க இந்த பழம். அது மட்டும் இல்லைங்க, 12 வகையான கேன்சரை வந்து இது குணப்படுத்தும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு இது வல்லமை படித்தது இந்த முள் சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. முள் சீத்தாப்பழம் மற்றும் இலைகளை கர்ப்பிணிகள் வந்து பாலூட்டுறவங்க தாய்மார்கள் வந்து குறைவாகவே பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா?
லைட்டாக இது லைட்டாக புளிப்பு
கர்ப்பிணிகளும் பாலூட்டுறவங்களும் வந்து சும்மா மாதத்துக்கு ஏதோ ஒரு பழம் அவ்வளோதான் சாப்பிட்ணும்.
பழுத்துச்சுன்னா உப்பு காரம்
மீதி ஆளுங்கள்லாம் வந்து இந்த கேன்சர் பேஷண்ட்டு அவங்களாம் வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பேஷண்ட்லாம் வந்து எக்கச்சக்கமாக எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? இந்த பழத்தின் தாயகம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா ஆகிய கண்ட்ரியில் தான் இது வந்து அதிகமாக இருக்கும். இதன் சுவை வந்து உலகின் அனைத்து பகுதி மக்களாலும் விரும்பப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பழங்க இந்த முள் சீத்தாப்பழம். இதனுடைய சுவை வந்து ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள் மற்றும் சிட்ரஸ் பழங்களின் கலவையாக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா லைட்டாக வந்து புளிப்பு மாதிரியும் சுவை டேஸ்ட்டு மாதிரியும் மிக்சிங் ஆகியிருக்கும். முள் சீத்தாப்பழம் இது வந்து ஒரு சீத்தாப்பழ குடும்பத்தை தான் சேர்ந்தது. ஓகேங்களா? Annona Muricata என்பது இதன் தாவரவியல் பெயர், சயின்ஸ்.
அதோட சீடு பொதுவாக இருக்கும்.
இந்த தாவரம் அகன்ற இலைகளை கொண்டதாக உள்ளது.
நெக்ஸ்ட் வந்து
இது உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு பெஸ்ட் சொல்யூஷனாக இது தரும்.
நார்மல் ராம் சீத்தாப்பழம் பார்த்துருக்கீங்களா? சேம் தான்.
கலோரின்னு பார்த்தீங்கன்னா 148 கலோரி இருக்குங்க. கொழுப்புன்னு எடுத்துக்கிட்டால் 0.7 கிராம் மட்டும்தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மி. சோடியம்னு எடுத்துக்கிட்டால் 31.75 மில்லிகிராம் இருக்குங்க. ஸோ அது கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா 37.9 கிராம் இருக்குது. நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா 7.4 கிராம் இருக்குது. சர்க்கரை பார்த்தீங்கன்னா 30.5 கிராம் இருக்குது. புரதம் பார்த்தீங்கன்னா 2.3 கிராம் இருக்குது. வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா 46.4 மில்லிகிராம். பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா 626 மில்லிகிராம் இருக்குங்க. பொட்டாசியம் தான் இதில் இருக்கிறது அதிகம். ஸோ கார்போஹைட்ரேட்டு ஒரு கப் முள் சீத்தாப்பழத்தில் ஒரு கப்பு சீத்தாப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கூழ் மாதிரி 38 கிராம் கார்போஹைட்ரேட்டு இருக்குங்க. 7 கிராம் அளவிற்கு நார்ச்சத்து உள்ளது. இது நமக்கு தினமும் தேவையான நார்ச்சத்தின் நமக்கு நார்ச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சீத்தாப்பழத்தில் வந்து கிளைசிமிக்ஸ் இன்டெக்ஸ் மிக குறைவான அளவில் உள்ளது. முள் சீத்தாப்பழத்தில் குறைந்த அளவு கொழுப்பு உள்ளது. இது ஒரு கிராம் அளவை விட மிக மிக குறைஞ்சி தான் இருக்குது. அதனால் எடுத்துக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற பழங்களை ஒப்பிடும்போது முள் சீத்தா பூ குறைந்த அளவிலேயே புரோட்டீன் உள்ளது. ஒரு கப் முள் சீத்தாப்பழ கூழ் பார்த்திங்கன்னா 2.3 கிராம் அளவில் புரோட்டீன் உள்ளது. உடலுக்கு அதிக புரோட்டீன் தேவைப்படுபவர்கள் சால்மன் மீன், லீன் இறைச்சி, பருப்பு வகைகள் உள்ளிட்டவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வைட்டமின்கள் மற்றும் மினரல் முள் சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் மைக்ரோ நியூட்ரியேஷன்கள் உள்ளது. ஒரு கப் முள் சீத்தாப்பழ கூழில் பார்த்தீங்கன்னா 46.4 மில்லிகிராம் அளவிற்கு வைட்டமின் சி உள்ளது. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ இருக்கும். நமது நோய் எதிர்ப்பு சக்தி சிறந்த முறையில் இருக்க நாள் ஒன்றுக்கு நமக்கு 90 மில்லிகிராம் வைட்டமின் சி தேவைப்படுவது அவசியம். அவ்வளோ இருந்தால் தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா லோ ஆச்சுன்னா காய்ச்சல், குளிர், ஜுரம் எல்லாமே வரும். ஸோ அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது என்னென்னா, ஒரு நாளைக்கு 90 கிராம்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அமெரிக்க நிறுவனம் உளவுத்துறை என்ன தெரிவிச்சிருக்குன்னா, இந்த பழக்கூழில் மட்டுமே 626 மில்லிகிராம் அளவிலான பொட்டாசியம் இரத்த அழுத்த மாறுபாட்டை ஒழுங்குபடுத்தவும் கடுமையான உடற்பயிற்சியின் போது ஏற்படும் சோர்வை போக்கவும் பயன்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பயங்கரமான ஆர்மி, போலீஸ் ட்ரைனிங் இதெல்லாம் அப்படி பயங்கர ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. ஓடு ஓடணும் ஓடணும், ரொம்ப டயர்டாகுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஃப்ரூட்ஸ் தான் இந்த முள் சீத்தா. முள் சீத்தா பழத்தில் வந்து கிராவியோலோயோ அல்லது கோனாபானா என்றும் அழைக்கப்படுகிறது.
நல்லா பழுத்து பழத்து மாதிரி அழகாக
கிராவியோலோயோ டீ வந்து முள் சீத்தாப்பழ தாவரத்தின் இலைகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்த இலையிலேருந்து வந்து டீ தூள் மாதிரி எடுத்து அதை வந்து கஷாயம் மாதிரி வச்சியும் குடிக்கிறாங்க. இது பாக்டீரியால் மற்றும் வைரஸ் தொற்று பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதோடு காய்ச்சல் உள்ளிட்டவைகளை குறைக்கிறது.
லைட்டாக பழுக்கல.
ஹெர்ப்ஸ் போன்ற பால்வினை நோய்களில் இருந்து இது தீர்வு அளிப்பதாக சிலர் தெரிவித்துள்ளனர். பார்த்தீங்கன்னா HIV கூட குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பழத்துக்கு உண்டாம். இதற்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஹெச்ஐவி வந்து யாரும் இந்த ஒரு இதுவரை மருந்து கண்டுபிடிக்கல. ஸோ இதை வந்து இந்த பழங்காலத்தில் இந்த அகதிகள் மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, இந்த காட்டுவாசிகள், அவங்களாம் வந்து இது கண்டிப்பாக இது சாப்பிட்றதுனால இந்த நோய்களை குணப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. பட்டு அறிவியல் பூர்வமான ஆதாரம் வந்து இன்னமும் வந்து டெஸ்ட்டில் தான் இருக்குது. இது வந்து கேன்சர் மட்டும் தான் குணப்படுத்தும், மற்ற நிறைய ராஜ உறுப்புகள் எல்லாம் வலுப்படுத்தும். பட்டு ஹெச்ஐவிக்கு வந்து அந்தளவுக்கு இன்னும் கண்டுபிடிக்கலன்னு தான் சொல்கிறாங்க.
எவ்வளோ ரைஸ் ஒயிட்டாக.
பட் ஆனால் மலைவாழ் மக்கள் நல்ல ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சாறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சும்மா ஜூஸ் மாதிரி போட்டு நீங்கள் குடிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லது இந்த சாறு. நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். 2018ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஆய்வில் முள் சீத்தாப்பழம் மரத்தின் பட்டை, வேறு மற்றும் இலைகளில் இருந்து எடுக்கப்படும் சாறு புற்றுநோயை தீவிரமாக தடுப்பது மட்டுமல்லாது அதிக தீங்கு விளைவிக்காத நோய்களையும் கட்டுப்படுத்த உதவுகிறது.
காம்பு நார்மல் சீத்தாப்பழமே நல்லா காம்பு வரும்.
இது மனிதர்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் இது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2018இல் இது வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, அதை வந்து சொல்கிறாங்க. அமெரிக்காவின் புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் நடத்திய ஆய்வின் முடிவுகளில் முள் சீத்தாப்பழத்தின் சாறு புற்றுநோய் செல்களை சிறந்த முறையில் அழிக்கிறதுன்னு தான் வந்து அமெரிக்க நிறுவனம் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? முள் சீத்தாப்பழம் தாவரத்தில் இருந்து பெறப்பட்ட பொருட்களை சாப்பிடுவதை காட்டிலும் இந்த பழத்தை நாம் பச்சையாகவே சாப்பிட்டு வந்தால் அதிக பலன் கிடைக்குமா. பார்த்தீங்களா? பச்சையாக சாப்பிட்டா இன்னும் ரிசல்ட் எக்கச்சக்கமாக வருதான். இந்த தாவரத்தின் இலைகளை கொண்டு டீ செய்து குடித்தாலும் நல்ல பலன் பெறலாமா. அதான் இந்த இலைகளை பறித்து நல்லா கொதிக்க வச்சு டீ மாதிரி குடிக்கணுமா.
பெருசு.
அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் ரிசல்ட் வருதான். முள் சீத்தாப்பழத்தில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து நமது உடலின் ஜீரண சக்தியை ஊக்குவிப்பதாக உள்ளது. இந்த பழத்தின் சாறு சிறுநீரை வந்து நல்லா வந்து பெருக்கி யூரின் வந்து வெளியே பாஸ் பண்ணும். இரைப்பை, குடல் மற்றும் உணவு குழாய் பகுதிகளில் எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல் நல்லபடியாக பார்த்துக்கும்.
1/4 கிலோவுக்கு மேலே வரும்.
அதிகப்படியான சோடியத்தை அகற்ற உதவுகிறதுங்க. ஆய்வகத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட விலங்குகளில் இந்த பழத்தின் சாறு கேஸ்ட்ரிக் அல்சரை குணப்படுத்துவது கண்டறியப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா? கேஸ்ட்ரிக் அல்சரை வந்து இது குணப்படுத்துதான். அப்போ எந்த அளவுக்கு இது ஒரு பெனிஃபிட்ஸான ஒரு ஃப்ரூட்ஸ்.
மற்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளை ஒப்பிடும்போது முள் சீத்தாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் உள்ளது. இது நமது உடலில் பழுதடைந்த செல்களை சரி செய்வதோடு மட்டுமல்லாமல் நமது உடலில் தேவையில்லாமல் ஏற்படும் வீக்கங்கள் இது தடுக்கும். வீக்கத்தெல்லாம் ரொம்ப தடுக்குமா, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஃப்ரூட்டாம். முள் சீத்தாப்பழத்தில் ஒவ்வாமை அலர்ஜி தடுக்கும் பண்புகள் இருக்குது. இந்த அலர்ஜி இதெல்லாம் நல்லா தடுக்குமா. ஓகேங்களா? புரோட்டீன் அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் அலர்ஜி ஏற்படுத்துவதை தான் இருக்குது. அதனால் இந்த முள் சீத்தாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். முள் சீத்தாப்பழத்தை பச்சையாகவே சாறு எடுத்தோ அல்லது இலைகளை கொண்டு டீ செய்து சாப்பிடவோ கீழ்கண்ட பாதிப்புகள் அல்லது குறைபாடுகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். என்னென்ன? நீரிழிவு உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுமா. கிராவியோலியோ டீ ஆய்வகத்தில் சோதனை விலங்குகளில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது. ஹைப்பர் டென்ஷன்களை குறைப்பதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஓகேங்களா? கல்லீரல் தொடர்பான நோய் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். சிறுநீரக நோய்கள் அல்லது குறைபாடுகள் உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க ஆய்வில். உலகின் சில பகுதிகளில் இனிப்பு சுவை நிறைந்த அமிலத்தன்மை குறைந்த மற்றும் புளிப்பு சுவை கொண்ட முள் சீத்தாப்பழங்கள் அதிகளவில் விளைவிக்கப்படுகிறது. இனிப்பு சுவை கொண்ட முள் சீத்தாப்பழங்கள் மக்களால் பெரும்பாலும் விரும்பி உண்ணப்படுகிறது. முள் சீத்தாப்பழம் தாவரத்தின் இலைகளை கொண்டு தயாரிக்கப்படும் டீ மனதை இலகுவாகவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் இந்த பழம் பெரும்பாலாக கிடைக்கும். பெரிய பெரிய கடைகளில் இந்த பழத்தின் சாறு இன்ஸ்டன்ட்ஸ் வகையிலும் கிடைக்கும். அதாவது ஜூஸ் மாதிரியும் போட்டு விற்கிறாங்க பெரிய பெரிய மால்லாம். சொரிமோயாவுக்கு சிறந்த மாற்றாக முள் சீத்தாப்பழச்சாறு விளங்குவதால் முன்னணி கடைகள் மற்றும் ஆன்லைன் வர்த்தகத்திலும் இதன் விற்பனை அதிக அளவில் உள்ளது. பார்த்துக்கோங்க, ஆன்லைனில் கூட விற்கிறாங்களாம். இது சீத்தாப்பழத்தின் குடும்பத்தை சார்ந்தது என்பதால் இதில் அதிக அளவில் சத்துக்கள் உள்ளது. செரிமோயா பழத்தில் புற்றுநோயை தடுக்கும் பண்புகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செரிமோயா கிடைக்காத பட்சத்தில் முள் சீத்தாப்பழத்துடன் ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள் மற்றும் வாழைப்பழத்தை சரிவிகிதத்தில் கலந்து பயன்படுத்த நல்ல ரிசல்ட் வரும்.
முள் சீத்தாப்பழங்கள் பழுக்காத பட்சத்தில் நமது அறை வெப்பநிலையிலேயே வைத்து பராமரிக்கலாம். பழுத்த பழங்களை ஃப்ரிட்ஜில் வைத்து பராமரிக்க வேண்டும். வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த பழங்கள் அதிக அளவில் கிடைப்பதால் இதை இப்பகுதி மக்கள் பச்சையாகவே உண்டு மகிழ்ச்சி பெறுகின்றன. இந்த பழத்தின் சாறை கொண்டு சர்பத், ஸ்மூத்திகள், ஐஸ்கிரீம்கள், கேண்டீன்ஸ், இனிப்பு பானங்கள் இவை எல்லாமே தயாரிக்கிறாங்களாம். ஸோ இந்த பழம் இது சுத்திகரிக்கப்பட்ட மற்றும் சுத்திகரிக்கப்படாத
செம்ம வாசனை.
வகையில் கிடைக்கிறது. இந்த பழத்தின் விதைகளை கைகளால் பதப்படுத்துவதால் சுத்திகரிக்கப்படாத ஷியா வெண்ணெய் நமக்கு கிடைக்கிறது. பல்வேறு வேதிப்பொருட்களின் துணை கொண்டு ஷியா மரத்தின் விதைகளை பதப்படுத்துவதுடன் மூலம் நமக்கு சுத்திகரிக்கப்பட்ட ஷியா வெண்ணெய் கிடைக்கும்.
முடியல.
தோள்களில் ஏற்படும் சுருக்கங்கள், தோலில் ஏற்படும் மாற்றங்கள் உள்ளிட்டவைகளை இந்த ஷியா வெண்ணெய் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது.
வேற லெவல்.
இந்த விதையிலேருந்து எடுக்கிற எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு யூஸ் ஆகுதாம். ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் சுருக்கம் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அருமையான டேஸ்ட்.
ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகிறதுக்கு, முகப்பொலிவு வந்து நல்லா வரத்துக்கு இந்த விதைகளிலிருந்து எடுக்கப்படும் ஒரு எண்ணெய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா.
சத்தியமாக சொல்கிறேன், கேன்சர் இருக்கிறவங்கள இதை சாப்பிடுங்க, சுத்தமாக க்யூர் ஆகும்.
ஸோ இந்த பழத்தை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஃப்ரூட்ஸ் முள் சீத்தா.
ஓகேங்களா? Okay, bye, see you.
இங்கிலீஷில் வந்து கூகுளில் என்னன்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க,
நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஃப்ரூட்ஸை பற்றி பார்க்கலாம்.
வேணால் நான் சொல்கிறேன்.